முதல்ல நம்ம பிள்ளைய பார்க்க சொல்லுங்க, அப்புறம் வேற பிள்ளையெல்லாம் பார்த்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் என்னன்னு கேட்க மாட்டீங்களா? உங்கள் அம்மாவுக்கு போய் நல்ல புத்தி சொல்லுங்க.
தம்பி தம்பி, உனக்கு அக்கா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? இந்தா வச்சுக்கோ. ஐ பிஸ்கட் சாக்லேட், thank you அக்கா.
அடே, உனக்கு நான் எவ்வளோலாம் வாங்கி கொடுத்துருக்கேன், நீ என்னன்னா ஒரு சாக்லேட்டு ஒரு பிஸ்கட்டுக்கு போய் அவளை அக்கா அக்கான்னு கூப்பிட்டு சுற்றி சுற்றி வர, அது உனக்கு கொஞ்சமாச்சும் மதிக்குதாடா? இருக்கட்டும் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி பண்ணுறேன் பாருங்க. நான் விரதம் இருக்க போகிறேன், நான் முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? நீ விரதம் இருந்தா தாங்க மாட்டியா விஜி?
எப்பவும் எட்டு மணிக்கு சாப்பிடுவேன், இனிமே பத்து மணிக்கு சாப்பிடுவேன். வடை பாயாசத்தோடு சாப்பிடுவேன்.
இதுக்கு பேரு விரதம் இல்ல விஜி, இதுக்கு பேரு விருந்து. விரதம் இருக்காளா? விரதம்.
டேய் என்னடா, நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு போனா படம் எடுக்கன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் ஆச்சு, எந்த வித அப்டேட்டும் இல்லை. வார வாரம் வந்து பார்க்கன்னு சொன்னதுக்கு சரின்னு வர சொல்லிட்டு போனா வீடு எங்கன்னு பார்த்தப்ப என்னன்னு கேளுங்கடா. நீங்க பாட்டு நிக்கிறீங்க.
சரிங்க ஐயா, போய் விசாரிச்சுட்டு வந்துடுறோம் ஐயா. ஏங்க, இது பாஸ்கரோட வீடு தானே? நீங்க தானே உங்க அப்பா அம்மா?
ஆமா, இது பாஸ்கர் வீடுதான். நாங்க தான் உங்களை பெத்தவங்க. இப்ப உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்க பிள்ளை எங்க ஐயாட்ட படம் எடுக்க போறேன்னு சொல்லி ரூபா வாங்கிட்டு போனாரு. ஒரு மாசம் ஆகி எந்த பதிலும் இல்லை, எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. அதான் எங்க ஐயா வந்து என்னன்னு பார்த்துட்டு வர சொன்னாரு.
அவன் வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் ஆச்சுப்பா, அதைத்தானே சொல்லிட்டு இருக்கோம் நாங்களும். இத போய் உன் ஐயாட்ட சொல்லு போ.
ஐயா ஐயா நம்ம மோசம் போயிட்டோம் ஐயா. பாஸ்கரன் வீட்டுக்கு வரவே இல்லையா, ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சான் அவங்க அப்பா அம்மா சொல்லுதாங்க. இப்ப என்னையா செய்யறது?
அச்சோ என்னடா சொல்றீங்க? டேய் நான் கொடுக்கும் போதே கேட்டேன்லாடா, அதெல்லாம் வந்துரும் அப்படின்னு சொன்னீங்களாடா எல்லாரும். சரி இருங்கடா, நான் போய் அவங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு வரேன்டா. ஏ உன் பையன் எங்கய்யா?
அதே என்ன என்கிட்ட வந்து கேக்குற?
உன் பிள்ளையும் உன்கிட்ட தானே வந்து கேட்பாங்க. என்கிட்ட அவன் ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு போயிருக்கான்யா.
என்கிட்ட வந்து கேட்டுட்டா நீ பணத்தை கொடுத்த, இப்ப வந்து உன் பையன் வாங்கிட்டான் வாங்கிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நாங்களே அஞ்சு பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டோம். அவனே ஒரு வெட்டி பையன், ஒரு வேலையும் பார்க்காம வெட்டியா உட்காந்துக்கிட்டு இருக்கான். நீ எப்படி அவனுக்கு போய் இவ்வளவு ரூபாயை கொடுத்த? வந்தா சோறு போட்டு விடுவோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல அவன்கிட்ட நான் எதையுமே வச்சுக்க மாட்டோம். அவனும் பாரு, இப்ப வந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. நீ என்ன பெரிய வள்ளல் மாதிரி ரூபாயை கொடுத்தாங்க கொடுத்தாங்க, அது ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வச்சிருக்க.
ரூபாயெல்லாம் கொடுக்க முடியும், எதுவும் விசாரிக்க மாட்டானா? இப்ப வந்து நான் ஒவ்வொரு அம்மனை என்ன செய்ய முடியும்?
இங்க பாரியா, நான் ஒன்றும் வள்ளல் மாதிரிலாம் கொடுக்கல. உன் பையன் வந்து கேட்டான், அதனால கொடுத்தேன். அஞ்சு ரூபா வட்டி கொடுத்துருக்கேன்யா, சும்மா ஒன்றும் இல்லை. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிட்டேன்.
போடா போ, நீ போய் முடிஞ்சா நீயே தேடி கண்டுபிடிச்சுக்கோ. நீ என்னன்னாலும் செய், என்கிட்ட வந்து நிக்காத.
ஐயோ ஐயோ, இந்தாங்க இந்தாங்க, என் பையனை எதுவும் செஞ்சிடாதீங்க. அவன் படம் எடுக்கணும்னு சொல்லி பைத்தியமா தெரியுதான், அதனால இப்படி செஞ்சிருப்பான். கொஞ்சம் பொறுங்க, கண்டிப்பா உங்க காசை கொண்டு வந்து கொடுத்துருவான் ஐயா.
இந்தாம்மா, உன் பையன் வந்தானா வந்து ஒழுங்கா கொடுக்க சொல்லிடு ரூபாய. வந்தோடனே எந்த பார்க்க சொல்லிடு.
இந்த பாரு, என் பையன் இங்க வருவான்னா நீ எதிர்பார்த்துட்டு இருக்காத. அவன் எப்பவாதான் வருவான். நீ எங்களை நம்பிட்டு இருக்காத. நீ போய் தனியா தேடிக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். திரும்ப என் பையனை தேடி இங்க வந்து நிக்கிற வேலை இருக்கக்கூடாது.
எப்படி தேடி பிடிக்க மட்டும் பாரியா.
ஆஹ் போ போ போய் பிடி போ. வந்துட்டான் பெருசா தேடிக்கிட்டு.
டேய், அந்த பையன் நல்ல பையனே இல்லடா. அவன் வீட்லயே அப்பா கண்ட மணிக்கு திட்டிட்டு இருக்காருடா அந்த பையனை. இவன் எங்கடா போய் தேடுறது? நீங்களே தேடிக்கங்கன்னு வேற சொல்லிட்டாருடா. சரி, நம்மளே தேடுவோம்.
ஐயா ஐயா எதுக்கும் போலீஸ் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம் ஐயா. போலீஸுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சால் நல்லா இருக்கலாம் ஐயா. அவங்களும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.